அன்னை தமிழ் பேசும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். மீண்டும் Uzhavanae Ulagam வலையொலிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். வாங்க, நாம இப்போ இந்த காணொலியில் விற்பனைக்கு வந்துள்ள விவசாய நிலம் பற்றிய விவரங்களை பார்க்கலாம். நாம இப்போ இந்த காணொலியில் பார்த்து கொண்டிருக்கிற இந்த விவசாய நிலம் தான் விற்பனைக்கு வந்திருக்கு. அருமையான விவசாய நிலம், ஒரு புஞ்சை நிலம். தார் சாலையிலிருந்து ஒரு ஐம்பது மீட்டர் உட்புறமாக இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. தார் சாலையிலிருந்து இந்த நிலத்திற்கு செல்வதற்கு நல்ல அகலமான பட்டா வழிப்பாதை இருக்குது. இந்த வழிப்பாதை வந்து பார்த்தீங்கன்னா இந்த நிலத்திற்கு மட்டுமே உள்ள தனி பட்டா வழிப்பாதை. தார் சாலையிலிருந்து எந்த ஒரு வாகனமும் எளிதில் இந்த நிலத்திற்குள் நாம் எடுத்து செல்ல முடியும். இந்த காணொலியினை தவிர்க்காமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அப்போ தான் நீங்கள் நிலத்தினை பற்றிய முழுமையான தகவல்களை தெரிந்து கொள்ள முடியும். மேலும் இந்த விற்பனை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நேரடி விற்பனை. நிலத்தின் உரிமையாளரே நேரடியாக அவருடைய நிலத்தினை விற்பனை செய்கிறார். இந்த நிலத்தில் ஒரு கிணறு, ஒரு ஆழ்துளை கிணறு, இலவச மின்சார இணைப்பு வசதி இருக்குது. கிணறு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல வற்றாத தண்ணீர் வளமுள்ள கிணறுன்னு சொல்கிறாங்க. ஆழ்துளை கிணறு வந்து கிணற்றுக்கு உள்ளே அமைச்சிருக்கிறாங்க. கிணற்றுக்கு அருகில் மோட்டார் அறை ஒன்று அமைஞ்சிருக்கு. மேலும் மின் மோட்டார் வசதியும் இந்த நிலத்தில் இருக்கு. இந்த கிணற்றை ஒட்டியே நூறு வருடங்களுக்கு மேல் வயதுடைய மிகப்பெரிய மாமரம் ஒன்று இந்த நிலத்தில் அமைஞ்சிருக்கு. மேலும் இந்த நிலத்தில் இருபத்தைந்து வயதுடைய ஒரு மாமரம் மற்றும் இருபத்தைந்து தென்னை மரங்கள் மற்றும் இந்த நிலத்தோட வேலிகளில் இருபத்தைந்து பனை மரங்கள் இந்த நிலத்தில் அமைஞ்சிருக்கு. இந்த நிலம் எங்கே அமைஞ்சிருக்குன்னா திருநெல்வேலி புதிய பேருந்து நிலையத்திலிருந்து ஒரு இருபது கிலோமீட்டர் தொலைவில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க. அதாவது திருநெல்வேலி புதிய பேருந்து நிலையத்திலிருந்து மூலக்கரைப்பட்டி முனஞ்சிப்பட்டி போகிற சாலையில் திருநெல்வேலி புதிய பேருந்து நிலையத்திலிருந்து ஒரு இருபது கிலோமீட்டர் தொலைவில் விற்பனைக்கு வந்துள்ள இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. நீங்கள் திருநெல்வேலியில் வசிக்கிறீங்க, திருநெல்வேலிக்கு அருகில் ஒரு விவசாய நிலம் வாங்குறதுக்கு பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த இடம் மிகவும் ஒரு பொருத்தமான இடமாக இருக்கலாம். நாம் வந்து ஒரு மகிழுந்தில் பயணிக்கும் பொழுது திருநெல்வேலி புதிய பேருந்து நிலையத்திலிருந்து ஒரு பதினைந்து நிமிடங்களில் நாம் வந்து இந்த நிலத்தை சென்றடைய முடியும். திருநெல்வேலி புதிய பேருந்து நிலையத்திற்கு அருகில் இவ்வளவு குறைந்த விலையில் விவசாய நிலம் கிடைப்பது என்பது மிகவும் அரிது. அதுவும் நேரடியாக உரிமையாளரிடமிருந்து வாங்குவது என்பது மிகவும் அரிது. இந்த காணொளி பிடிச்சிருந்தா காணொளிக்கு கீழே உள்ள விருப்ப பொத்தானை அழுத்தி உங்கள் விருப்பங்களை அளியுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். உங்கள் விருப்பங்கள் மற்றும் பகிர்வுகள் எங்களை உயர்த்தும். விற்பனைக்கு வந்துள்ள இந்த நிலத்தோட மொத்த பரப்பளவு ஏழு ஏக்கர் இருபத்தாறு சென்ட்டு.
இந்த நிலத்தோட விலை வந்து ஒரு சென்ட்டு பதினோராயிரம் சொல்கிறாங்க. அதாவது ஒரு ஏக்கர் பதினோரு லட்சம் ரூபாய் சொல்கிறாங்க. இந்த விலை வந்து இறுதியான விலை இல்லை. நீங்கள் நிலத்தினை நேரில் பார்வையிட்டு நிலம் பிடிச்சிருக்கு அப்படின்னா விலை விவரங்களை நேரடியாக பேசிக்கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மேலும் இந்த நிலத்தை பிரித்து வாங்கிக் கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறாங்க. எந்த மாதிரினா, நீங்கள் ஒரு ஏக்கராக தனியாக பிரித்து வாங்க முடியாது. நீங்கள் நண்பர்கள் மூன்று பேர் இணைந்து இந்த நிலத்தை பிரித்து வாங்குவதாக இருந்தால் வாங்கிக் கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மூன்றில் ஒரு பகுதி நிலத்தினை வாங்குவதற்கு நான் தயாராக இருக்கேன், ஆனால் மீதி ரெண்டு ஷேரிங் பார்ட்னராக நான் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, அதற்கு நம்ம வலையொலியில் கட்டண உறுப்பினர் திட்டங்களை அறிமுகப்படுத்தி இருக்கிறோம். கட்டண உறுப்பினர் திட்டங்கள் பற்றி தெரிந்து கொள்வதற்கு மேலே ஐப்பொத்தானை சொடுக்கி கட்டண உறுப்பினர் திட்டங்கள் பற்றி அறிந்து கொள்ளுங்கள். நீங்கள் எங்களது கட்டண உறுப்பினர் திட்டத்தில் இணைந்து உங்களை போன்றே ஒத்த கருத்துடைய நண்பர்கள் உங்கள் பகுதியிலிருந்து இணையும் பட்சத்தில் நீங்கள் உங்களுக்குள் இணைந்து இந்த நிலத்தினை வாங்கி தனித்தனியாக பிரித்து பத்திரப்பதிவு செய்து கொள்ள இயலும். இதன் மூலம் குறைந்த தொகை கையில் வைத்திருப்பவரும் எளிதில் அவர்கள் விரும்பிய வகையில் குறைந்த பரப்பளவில் ஒரு விவசாய நிலம் வாங்க இயலும். இதே போன்று உங்களிடமுள்ள எந்த ஒரு சொத்தினையும் எளிமையாக, விரைவாக, நேர்மையாக விற்பனை செய்வதற்கு எங்களை எட்டு இரண்டு இரண்டு பூஜ்ஜியம் இரண்டு நான்கு ஏழு ஐந்து எட்டு ஏழு என்ற எண்ணில் அழையுங்கள். மீண்டும் நல்லதொரு சொத்து விற்பனை தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளத்துடன். நன்றி, வணக்கம்.